ஹலோ விவேஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு வெத்தலை செடியை காட்ட போகிறேன். வாங்க. சின்னதாக ஒரு பீஸ் வச்சுருந்தேன் வெத்தலை செடி. பாருங்கள் எப்படி செவுத்தோடு அப்படியே ஒட்டி போகுது மேலே. நல்லா சூப்பராக பெரிய பெரிய இலையாக வரும் எங்கள் வீட்டில் வெத்தலை செடி. பாருங்கள் ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசு இருக்குது. நம்ம சின்னதாக ஒரு துண்டு கொஞ்சம் வேர் இருந்தாலும் போதும். நான் நிறைய முறை வச்சு வச்சு பார்த்து கடைசியாக நாலஞ்சு முறை வச்ச பிறகு தான் வந்தது வெத்தலை செடி. நம்ம வச்சோன்னே சில டைமில் வராது, நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள் செவுருலேயே அப்படியே ஒட்டி மேலே அப்படியே போகுது. நல்ல பெரிய பெரிய இலையாக வரும். நம்ம டெய்லி தண்ணி ஊற்றணும். அரிசி கழுவுற தண்ணி இருந்தாலும் ஊற்றலாம் நீங்கள். அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு தண்ணி, தயிர், புளிச்ச தயிர் அது வேஸ்ட்டாக ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி கலந்து செடி கீழே ஊற்றிக்கோங்க. செடி நல்லா சூப்பராக வரும். நான் நிறைய பறிச்சுட்டே இருக்கேன் நான், வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம பறிக்க பறிக்க வெத்தலை செடி நல்லா துளிர் விட்டுட்டே இருக்கும். நிறைய நான் பிள்ளையார் கூட மாலைலாம் கட்டி எடுத்து போய் போட்டு வருவேன். நிறைய பெருசாக வளர விடாமல் திட்டமாக சின்னதாக வச்சுப்பேன். அப்பப்போ கட் பண்ணி எடுத்துருவேன் கொடியை. விட்டோம்னா நிறைய பெருசாக மேலெலாம் நிறைய பெருசாக வளர்ந்துடும். ஆனால் நிறைய கட் பண்ணிவிட்டு திட்டமாக வச்சுக்கிட்டேன். பாருங்கள் வெத்தலை நல்லா பெருசு பெரிய வெத்தலையாக வரும். அப்படியே போகுது பாருங்கள் மேலே. அந்த கம்பியில் போய் ஒட்டிச்சுன்னா ஃபுல்லாக பரவி வந்துடும். நான் அதனால் மேலே போக விடாமல் அதை அப்படியே வளைச்சி விட்டு கீழேயா இறக்கி விட்டுடுவேன். வெத்தலை செடி வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம சளிக்கெல்லாம் கஷாயம் போட்டு குடிக்கலாம். துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை, இஞ்சி கொஞ்சம் சேர்த்து மிளகு நாலு போட்டு கஷாயம் வச்சு குடித்தா சளிக்கு ரொம்ப நல்லா கேட்கும். வெள்ளிக்கிழமெல்லாம் நான் பறித்து சாமிக்கு வைப்பேன். நாங்கள் வெத்தலையே வாங்க மாட்டோம். வீட்லேயே நல்லா சின்னதாக ஒரு செடி வச்சுக்கிட்டால் போதும், நல்லா வந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.